அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா sweet corn வளர்ப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஸ்வீட் கார்ன்னா குளிர்ச்சியான மலைப்பகுதிகளை மட்டும்தான் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. மலைப்பகுதிகளை தவிர்த்து எல்லா இடங்கள்லையுமே வந்து sweet corn வளருங்க. அதுக்கு ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும்தாங்க இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற பகுதிகளில் நம்ம sweet corn வளர்க்கணும் அப்படின்னா அதை வந்து செப்டம்பர் மாதத்தில் மட்டும்தாங்க நடவு செய்யணும். ஏன்னா செப்டம்பர் மாதம் அப்படின்னா நமக்கு அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு மாதங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரையிலும் ஆல்மோஸ்ட் அதிக மழைப்பொழிவு, அந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாகவே இருக்குங்க. ஸோ அந்த இதில் வந்து நம்ம இந்த sweet corn நடவு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிக விளைச்சலை வந்து இது தருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நவம்பருக்கு அப்புறம் வந்து நீங்கள் இந்த ஸ்வீட் கார்னை வந்து கண்டிப்பாக நடவே கூடாதுங்க. ஏன்னா sweet corn நட்டிங்கன்னா அதுக்கடுத்து வந்து கரெக்டாக வெயில் டைமில் வந்து பூ வெளியே தள்ளுங்க. அப்போ வந்து sweet corn நமக்கு வந்து நல்ல விளைச்சலை வந்து கொடுக்காதுங்க. ஸோ சரியான பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதங்க, செப்டம்பர் மாதம்தாங்க. இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.